The local government election Sri Lanka twenty twenty-five.
Tamil தேசிய கட்சிகளுக்கு இடையில் எழுத்துப்பூர்வமான புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டால் இணைந்து செயற்பட தயார் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவிக்கின்றார்.
எந்த ஒரு இடத்துலையும் வந்து தமிழரசு கட்சியை தோற்கடிக்கிறதோ இல்லாட்டி தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்கக்கூடிய இடங்களில் வந்து நாங்கள் ஏதோ ஒரு வகையில் வந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு சேர்ந்து அந்த ஆட்சியை தோற்கடிக்கிற நோக்கம் எங்களை வேண்டா கிடையாது. ஆனால் தமிழரசு கட்சி ஆட்சி செய்கிற இடங்கள்ல வந்து அந்த ஆட்சியை தக்க வைக்கிறதாக இருந்தால் அது கொள்கையின் அடிப்படையில் மட்டுமாகத்தான் இருக்கலாம். அதை நாங்கள் தெளிவாக சொல்றோம். தமிழரசு கட்சியுடைய தற்போதைய தலைமைத்துவம் சம்பந்தமாக எங்களுக்கு பலத்த கேள்விகள் இருக்கின்றது. அவர்கள் தேர்தலில் வந்து தமிழ் தேசியவாதம் பேசி வாக்கை பெற்றிருந்தாலும் கூட அவர்கள் அவர்களுக்கு அவர்கள் திரும்ப வந்து ஒரு தமிழ் தேசிய நிலப்பாட்டுக்குள்ளே வந்து ஒரு புது புள்ளியில் சந்திக்க வைக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. புரிந்துணர்வின் அடிப்படையில் வந்து நாங்கள் நிச்சயமாக வந்து ஆதரவு கொடுக்க தயார். அந்த புரிந்துணர்வை ஏற்படுத்த வேணும். போலியான ஒரு ஒரு கதிரைக்கான ஒரு விஷயமாக மட்டும் இதை பார்க்குறது என்றால் மக்கள் இவ்வளத்துக்கு அந்த ஆறு மாதத்துக்குள்ளே வந்து கடந்த பாராளுமன்ற தேர்தலில் கொடுத்த ஆணையை சரிப்படுத்தி ஒரு மிக மகத்தான ஒரு ஆணையை தமிழ் தேசியத்துக்கு கொடுத்ததுக்கு துரோகம் அளிக்கிறதாக இருக்கும். அதுக்கு ஒரு பெருமதி இருக்கணுமே. இன்றைக்கு வந்து முழு பேரும் வந்து வடகிழக்கில் வந்து ஒரு மகத்தான ஆணை தமிழ் தேசியத்துக்கு கிடைச்சிருக்குன்ற சொல்கிறதுக்கு வந்து ஒரு அர்த்தம் இருக்கணுமே. அப்போ அதே அர்த்தமாக வந்து கொண்டு ஒரு புரிந்துணர்வை வந்து ஏற்படுத்துகிற இடத்துல வந்து எங்களோட பூர்ண பங்களிப்பு வந்து இருக்கும்.
புரிந்துணர்வுன்றது நீங்கள் மூன்று கட்சிக்கு இடையில ஒப்பந்தம் மாதிரி எழுதப்படணும் அப்படி ஏதாவது சொல்றீங்க.
ஓம், அது கட்டாயம் நடக்கணும். இது என்னை பொறுத்தவரையில் வந்து நாங்கள் அந்த அடிப்படையில் தான் மக்கள்கிட்ட போனோம். நாங்கள் உங்களுக்கு மக்கள் கொடுத்த ஆணைக்கு நேர்மையாக நடந்து கொள்கிறதான் உங்களோட நோக்கமண்டா, நீங்கள் வந்து ஒற்றையாட்சியை நிராகரிக்க தயாரண்டா, நீங்களும் சமஷ்டி தானண்டா, நீங்கள் த சிங்கள பே பேரினவாதத்துக்கு உண்மையிலே எதிரண்டா, என்ன பிரச்சனை ஒன்று சேர்றதுக்கு? என்ன பிரச்சனை ஒரு கொள்கையின் அடிப்படையில் வந்து எழுத்து மூலமான ஒரு புரிந்துணர்வு வாரதுக்கு?
தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைமை குழு கூட்டம் வவுனியாவில் இன்று இடம்பெற்றது. இதன்போது உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. அதன் பின்னர் ஊடக சந்திப்பொன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
குறிப்பாக நடந்து முடிந்த தேர்தல்கள் மாவட்ட ரீதியாக ஆராயப்பட்டது. அதன் பின்னர் அடுத்த கட்டமாக இந்த சபைகளை பலப்படுத்துவது, சபைகளில் எப்படியான முறையிலே சபைகளில் நாங்கள் ஆட்சி அமைப்பது என்பதை பற்றியும் கலந்துரையாடல் நடைபெற்றது.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக தமிழீழ விடுதலை இயக்கம் ஒன்றிணைந்து தமிழ் தேசிய கட்சிகளோடு இணைந்து சபைகளை பலப்படுத்துவதென்று தீர்மானம் எட்டப்பட்டது. அந்த வகையிலே தமிழ் தேசிய கட்சியினுடைய தலைவர்களோடு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய தலைவர்களும் முன்னெடுப்பது என்ற முடிவை இன்று எட்டியுள்ளோம்.
நேற்றைய தினம் சி வி கே சிவஞானம் அவர்கள் கூறியிருந்தார், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு நாங்கள் கதைத்து விட்டோம் என்று. அது உண்மையா?
அதாவது இந்த சபைகளை பலப்படுத்துவதை பற்றிய விடயங்களை பேச வேண்டும், என்ன விடயங்களை பற்றி பேச வேண்டும் என்பதை, அல்லது நாங்கள் ஒரு சந்தித்தாவது பேச வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை ஒன்றை தமிழரசு கட்சியின் முக்கியஸ்தர்கள் எங்களுடைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய தலைவர்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். அதே போன்று தமிழ் தேசிய பேரவையினுடைய அகில இலங்கை தமிழ் காங்கிரசினுடைய தலைவர்களும் எங்களுடைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய தலைவர்களோடு பேசுவதற்கான அழைப்பினை விடுத்திருக்கிறார்கள். அதைத்தான் அவர் தெரிவித்திருக்கிறார் என்று நான் நினைக்கிறேன்.
அனைவரும் இணைந்தே ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதை மக்கள் இந்த தேர்தல் முடிவின் மூலம் எடுத்துக் கூறியுள்ளதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவிக்கின்றார்.
மக்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு முன்னூற்றி ஏழு ஆசனங்களை கொடுத்திருப்பதாக சொன்னால் எங்களுக்கு நூற்றி ஆறு ஆசனங்களை கொடுத்திருக்கிறார்கள். நாங்களும் ஆட்சி அமைக்க முடியாது, அவர்களும் ஆட்சி அமைக்க முடியாது. அதே போல் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கும் எண்பதுக்கும் மேற்பட்ட ஆசனங்களை கொடுத்திருக்கிறார்கள், அவர்களும் ஆட்சி அமைக்க முடியாது. ஆகவே இதில் வந்து ஒட்டுமொத்தமாக தமிழ் மக்களினுடைய நலன்களினுடைய அடிப்படையில் இருந்து சிந்தித்து தமிழ் மக்களுக்கான நிர்வாகத்தை நாங்கள் சரியாக உருவாக்க வேண்டுமாக இருந்தால் விட்டு கொடுப்புகளுடன் ஏன் இந்த மூன்று தரப்பும் ஒன்றாக சேர்ந்து பல்வேறுபட்ட இடங்களில் ஆட்சி அமைக்க முடியும்? ஆகவே அந்த வகையில் எந்த விட்டு கொடுப்புகளுடன் இணைந்து நாங்கள் மூன்று பேரும் கூட்டாக செயற்பட்டு தமிழ் மக்கள் கொடுத்த ஆணையை நிறைவேற்றப் போகிறோம் என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய கேள்வி. இல்லை, நாங்கள் தான் அம்மா கட்சி, தாய் கட்சி, பெருங்கட்சி, நாங்கள் சொல்கிறதான் எல்லாம் சரி என்று சொல்லி இன்னும் சொல்லிக் கொண்டிருப்பார்களாக இருந்தால் அவர்கள் தனித்து நின்று ஆட்சி அமைச்சிட்டு போகலாம். ஆகவே இங்கே எல்லோருக்கும் விளங்கும், யாரும் பெரிய சிறிய கட்சிகள் அல்ல, மக்கள் கூடுதலான குறைவான ஆசனங்களை கொடுத்திருக்கிறார்கள் என்பதை தவிர நீங்கள் எல்லோரும் இணைந்துதான் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதை மிக தெளிவாக கூறியிருக்கிறார்கள்.
இலங்கை தமிழரசு கட்சி அதிக ஆசனங்களை பெற்ற மன்றங்களில் தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளர் பதவிக்கு தமது கட்சி வேட்பாளர்களை நிறுத்தவுள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். வவுனியாவில் இன்று நடைபெற்ற இலங்கை தமிழரசு கட்சியின் அரசியல் குழு கூட்டத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டார்.
அறுதி பெரும்பான்மை இல்லாமல் இருக்கிற மற்ற சபைகளிலே என்ன விதமாக நிர்வாக பொறுப்புகளை கையாள்வது என்பது பற்றியதாகும். ஒரு சபையிலே குறித்த ஒரு கட்சிக்கு ஆகக்கூடிய ஆசனங்கள் இருக்குமாக இருந்தால் அந்த கட்சிக்கு அந்த சபையிலே நிர்வாகத்தை அமைக்கக்கூடிய ஒரு உரிமை பொதுவாக இருக்கும். அதில் விதிவிலக்குகள் இருக்கக்கூடும். ஆனால் பொதுவாக அப்படியான ஒரு உரித்து இருக்கிறதை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே நான் சொன்ன இந்த முப்பத்தைந்து சபைகள் சம்பந்தமாக நாங்கள் எங்களுடைய வேட்பாளர்களை தவிசாளருக்கும் உபதவிசாளருக்குமான இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வேட்பாளர்களை நாங்கள் முன்னிறுத்துவோம். மற்ற சபைகளிலேயும் தேவைக்கேற்றவாறு நாங்கள் சில வேளைகளிலே முன்னிறுத்துவோம். ஆனால் இந்த முப்பத்தைந்து சபைகளிலேயும் நாங்கள் எங்களுடைய வேட்பாளர்களை முன்னிறுத்துகிற போது மற்ற கட்சிகள் இந்த பொதுவான கோட்பாட்டுக்கு இணங்கி நாங்கள் முன்னிறுத்துகிற வேட்பாளர்களை ஆதரிக்க வேண்டும் என்று அவர்களிடத்திலே மிகவும் தன்மையாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். சில சில சபைகளிலே சமனான ஆசன பங்கீடுகள் போன்ற நிலைமைகள் வந்திருக்கின்றன. அவற்றையும் வேறு சில காரணங்களுக்காக வேறு சில சபைகளிலேயும் ஏதாவது விதிவிலக்கு இருக்குமா என்பதை நாங்கள் பின்னர் ஆராய்வோம். ஆனால் பொதுவாக நாங்கள் அப்படியான ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கிறோம். இதிலே விசேடமாக நாங்கள் கேட்டுக்கொள்வது தமிழ் கட்சிகளை, தமிழ் பேசுகிற கட்சிகள் இந்த உடன்பாட்டுக்கு வருவது நல்லது என்பது எங்களுடைய வினயமான வேண்டுகோள். இது யாழ்ப்பாண மாநகர சபைக்கும் இது பொருந்தும். தமிழ் பேசுகிற கட்சிகள் நாங்கள் மொழிவாரியான மாநிலங்களை மாநிலத்தை வடக்கு கிழக்கு இணைந்த ஒரு மொழிவாரியான மாநிலத்தை கோருகிற கட்சி, முஸ்லிம்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிற தமிழ் பேசுகிற கட்சிகளோடும் நாங்கள் இணங்கி நிச்சயமாக இணங்கி செயற்படுவோம்.